கால்நடை மலடு நீக்க சிகிச்சை முகாம் மற்றும் இயற்கை முறை கருவூட்டல் முகாமில் வேளாண் கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டு கால்நடை குறித்த விவரங்களை அறிந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் தென்பள்ளிப்பட்டு பகுதியில் செயல்பட்டு வரும் அரவிந்தர் வேளாண் தொழில்நுட்ப கல்லூரியில் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவ மாணவிகள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள கிராம பகுதிகளுக்கு சென்று விவசாயிகளுடன் இணைந்து விவசாயம் மேற்கொண்டு அதன் சார்பான ஆய்வுகளையும் செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் கிராமத்தில் பத்து மாணவிகள் அடங்கிய ஒரு குழுவினர் விவசாயிகளுடன் இணைந்து பல்வேறு வகை பயிர்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் மேல்வன்னியனூர் பகுதியில் கால்நடை மலடு நீக்க சிகிச்சை முகாம் மற்றும் இயற்கை முறை கருவூட்டல் முகாம் கால்நடை மருத்துவர் ஆனந்தராமன் தலைமையில் நடைபெற்றது. இதில் வேளாண் கல்லூரியை சேர்ந்த மாணவிகள் கலந்து கொண்டு கால்நடை குறித்த பல்வேறு விவரங்களையும் தெரிந்து கொண்டனர்.